தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வதஆலா பரகாத்துஹு. வானம் என்ன பூமி என்ன எல்லாம் அவர் ஒளிதான். ஏழு கடல் எட்டு திசை எல்லாம் அவர் வழிதான். வானம் என்ன பூமி என்ன எல்லாம் அவர் ஒளிதான். ஏழு கடல் எட்டு திசை எல்லாம் அவர் வழிதான். சொந்தம் பந்தம் இருந்தாலும் தாயும் தந்தை காத்தாலும் நண்பன் என்னை அணைத்தாலும் நபியே மறவேனாம். பறவை இனமாய் நானானால் ரோஜா பூக்கள் எடுத்து சென்று நபிகள் நடக்கும் பாதையெல்லாம் பாடிய தூவிடுவேன். யா ரசூலனா சலா, யா ஹபீபனா சலா, யா ரசூலனா சலா, யா ஹபீபனா சலா. வானம் என்ன பூமி என்ன எல்லாம் அவர் ஒளிதான். ஏழு கடல் எட்டு திசை எல்லாம் அவர் வழிதான். செடியில் ரோஜா இருப்பதனால் செடியே அழகாய் மாறியது. உள்ளத்தில் நபிகள் இருப்பதனால் உள்ளம் அழகானது. அரபிய நாட்டு அதிபதியாம் உமரே ஹத்தாப் தளபதியும் தங்களின் அடிமை என்றுரைத்தால் கண்ணிலே மறந்திடுவார். யா ரசூலனா சலா, யா ஹபீபனா சலா, யா ரசூலனா சலா, யா ஹபீபனா சலா. வானம் என்ன பூமி என்ன எல்லாம் அவர் ஒளிதான். ஏழு கடல் எட்டு திசை எல்லாம் அவர் வழிதான். இறைவன் எனக்கு ஒரு வரம் கொடுத்தான், நபியே நீங்கள் வருகை தந்தால் நபியின் காலணியாகிடுவேன், நபியின் அருள் பெறுவேன். மதினம் நாடி நான் வருவேன், மதியிழந்து அங்கு நான் அழுவேன். மதி தர மருவி முழு மதியே மனம் கவர் மாமருந்தே. இறை மாந்தரே மதிரூபரே நாளை மறுமையில் விதி தீர்ப்பிறேன். இறை மாந்தரே மதிரூபரே நாளை மறுமையில் விதி தீர்ப்பிறேன். வானம் என்ன பூமி என்ன எல்லாம் அவர் ஒளிதான். ஏழு கடல் எட்டு திசை எல்லாம் அவர் வழிதான். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அற்புதமான ஒரு குரல், அழகான ஒரு பாடல். நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி இஸ்லாமிய பாடல்களை, கீதங்களை இசைக்க கற்றுக் கொடுத்து அந்த மழலை மொழியில் கேட்பது எவ்வளவு ஒரு அலங்காரமாக இருக்கும். காதுக்கினிய பாடல்களை குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுப்போம், பாடச் சொல்லி நாமும் ரசிப்போம், நபிகளாரின் புகழை உள்ளத்திலே ஏற்போம். அடுத்ததாக பச்சப்பட்டி.